ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பதினாறு பதினேழு வசனங்கள் முதலாவதாக, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாமிச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் வேண்டும் செய்ய வேண்டுமென்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகளில் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. ஆகவே இன்றைய இந்த பகுதியை ரெண்டு பகுதியாக நான் எடுக்க விரும்புகிறேன். முதலாவது இன்றைய முதலாவது பகுதியில் ஒரு மனுஷன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான், ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை, அதாவது பர்ஸ் வேதாகமத்தின் அடிப்படையில் கடவுள் ஒரு திருத்துவத்தை உடையவர் கடவுளாக இருக்கிறார், பிதா குமாரன் பரிசுத்தாவி. அதே போல் மனுஷனும் திருத்துவத்தை உடையவர்கள், திருத்துவத்தை உடையவனாய் இருக்கிறான். மனுஷன் எப்படிப்பட்ட திருத்துவத்தை உடைகிறான்? ஆவி ஆத்மா சரீரம் உடையவனாய் இருக்கிறான். கடவுள் உருவாக்கின சகலவற்றிலும் இந்த மூன்று பொருட்கள் அடங்கினவைகளாகவே எல்லா காரியங்களும் இருக்கிறது. திண்மம் திரவம் வாயுவா இருக்கலாம், அல்லது அணுவா என்று சொல்லும் பொழுது புளோட்ரோன் புளோட்ரோன் நியூட்ரோன் எலக்ட்ரோன் என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக எது எடுத்தாலும் எந்த காரியத்தாலும் கலங்கள் எடுத்துக்கொண்டால் அது மூன்று கூறுகள் உடையவைகளாக இருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு காரியத்திலும் இந்த மூன்று இந்த திரு திரு திருத்துவம், அதாவது மூன்றும் ஒன்றான காரியங்களாக இருக்கிறது. ஆகவே கடவுள் உருவாக்கின நாம் மனுஷன் அவருடைய சாயலுக்கு ஒப்பானவர் இருக்கிறவர்கள் நாம் ஆவி ஆத்மா சரீரத்தை உடையவர்களாக இருக்கிறோம். இதில் நம்முடைய இந்த ஆவிக்கும் ஆத்மாவுக்கும் இதில் வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாயும் ஆவி மாம்சத்துக்கு விரோ மாம்சம் ஆவிக்கு விரோதமாயும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாயும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. இந்த போராட்டம் ஒரு மனுஷனிடத்திலே அனுதினம் உண்டு. நல்லவனாக இருக்க விரும்பும், நல்லவனாக இருக்க முடியாமல் இருக்கும். நான் இதை செய்யக்கூடாதுன்னு இருப்பேன், நான் அதை திருப்பி செய்ய செய்வனாக இருப்பேன். இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் திருப்பி அந்த பாவத்துக்கு நான் உணவும். சில நேரங்கள் நான் சொல்லுவோம், உள்ள அந்த உள்ளுக்குள்ள ஒரு பிரமை சொல்லுகிறதுன்னு சொல்லி சொல்லுவோம். அது உண்மையிலே பிரமை இல்லை, அது உங்களுடைய ஆவிக்குரிய மனுஷன் எங்களுக்கு இடையில இடையிலே ஒரு ஒரு இடத்திலும் நமக்கு ஒரு நன்மையான காரியத்தை இடைக்கே சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த ஆவிக்குரிய மனுஷன் பலவீனமாக இருக்கும் பொழுது அவருடைய சொல்லுவதை நாங்கள் கேட்காமல் முடியாது. ஆகவே அதுக்காகத்தான் இந்த பரிசுத்த வேதாகமம் தேவைப்படுது, தேவனுடைய வார்த்தை தேவைப்படுகிறது, இயேசு கிறிஸ்து நமக்கு தேவைப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தாமே இந்த ஆவியை அவர் இந்த எழுப்பி விட்டு இருக்கிறார். அவருடைய வரையை கூட, முதலாவது வரையை கூடாக எமக்கு நம்முடைய மாமிச கிரியைகளை சிலுவையில் நாம் அவர் நமக்காக செய்தனால் நம்முடைய மாமிச கிரியைகள் நாங்கள் சிலுவையில் அறையும் பொழுது இந்த ஆவிக்குரிய மனுஷன் வெளிப்படுகிறான். அது எப்படிப்பட்ட மாமிச கிரியைகள் என்றால் என்ன என்று பார்ப்போம். மாமிச கிரியைகள் என்றது பாவமான காரியம், இந்த உலகத்தோட சம்பந்தப்பட்ட உலகப்பால் இச்சை கொண்ட காரியங்களாய் இருக்கிறது. அவை இந்த உலகமும் இந்த மாமிசத்த கிரியையும் ஒன்றானவைகளாக இருக்கிறது. அதாவது மாமிச கிரியைகள் ஆவிக்குரிய கிரியைகள் வந்து பரம காரியங்களை குறித்த தேடலாக இருக்கும். ஆனால் மாமிசத்துக்குரிய காரியங்கள் உலக ரீதியான தேடலாக இருக்கும். நாங்கள் இந்த உலக ரீதியான காரியத்தில் நாங்கள் போய் நாங்கள் விழுந்து இலகுவாக நாங்கள் விழுந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது மாமிச சாதாரண கண்களால் காணக்கூடியவளாக இருக்கிறபடியினால் நாங்கள் இந்த இலகுவாக இந்த உலக காரியங்கள் நாங்கள் விழுந்து போகிறோம். ஆகவே இந்த உலக மாமிசத்துக்குரிய காரியங்கள் என்னவென்று நாங்கள் பார்க்க போகிறோம். பத்தாவது பத்தாவது வசனம் கலாத்தியர் பத்தில் இருந்து, மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. மீண்டும் சொல்கிறேன், மாமிசத்துக்குரியகள் வெளியரங்கமாக இருக்கணும். மாமிசத்துக்குரிய மனுஷனை இலகுவாக ஒரு ஆவிக்குரிய மனுஷன் கண்டடைகிறான். காரணம், ஒரு மாமிசத்துக்குரிய மனுஷனை வந்து ஆவிக்குரிய மனுஷன் பகுத்தறிந்து கொள்கிறான். ஆனால் ஒரு ஆவிக்குரிய மனுஷனை மாமி ஆவிக்குரிய ஒரு மனுஷனை மாமிசத்துக்குரிய ஒரு மனுஷன் பகுத்தறிந்து கொள்ள முடியாது. மாம் அவையான விபச்சாரம். ஒரு திருமணமான ஒரு கணவனோ அல்லது மனைவியோ வேற்று நபருடன், மூன்றாவது நபருடன் விபச்சார செக்ஷுவல் ரீதியான தொடர்பை வைத்திருந்தால் அது விபச்சாரம். வேசித்தனம் என்றது திருமணமாக முன்னம் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ தெய்வீகமற்ற முறையில், அதாவது தெய்வீகம் என்றது கல்யாணம் திருமணமான பின்பாக தாம்பத்திய உறவு வைத்திருப்பது வந்து வேதாகமத்தின் அடிப்படையில் அவை ஆசீர்வதிக்கப்பட்டது. இவைகளுக்கு முதல் நாங்கள் ஒரு தா உறவை ஒன்று வைத்திருப்போம் என்றால் அது வேசித்தனமாகிறது. ஆகவே அசுத்தம், மூன்றாவது அசுத்தமான பாவகாரியம், அசுத்தம், அசுத்தமான சிந்தனைகள், அசுத்தமான எண்ணங்கள், இவைகள் வந்து இச்சையினால் உண்டாகிற காரியங்கள் ஆக இருக்கலாம், அல்லது வேறு விதமான அசுத்தமான சிந்தனைகள், அங்களுடைய அசுத்தமான ஒரு ஒரு கேவலமான எண்ணங்களோடு இருப்பது அசுத்தமான காரியம், அதுகளோடு அசுத்தமான சிந்தனைகள், அசுத்தமான காரியங்கள். காம விகாரம், காமத்தோடு சிந்தனைகள், போரிட எப்பொழுதும் அந்த காம உணர்வுகளோடு இருக்கிறதுகள், அந்த க அதை அதை பற்றி க பேசிக்கொண்டே இருப்பது, அந்த அப் அப்படிப்பட்ட மூவிகள் பார்ப்பது, போன் பார்ப்பது, அப்படியான காரியங்களோட சம்மந்தப்பட்ட காம விகாரத்தோடு சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருக்கிறது. விக்கிர ஆராதனை, விக்கிர ஆராதனை பரிசுத்த வேதாகமத்தில் பாவம் என்று கருத சொல்லப்பட்டிருக்கிறது தெளிவாகவும். விக்கிர ஆராதனை பல இடங்களில் கடவுள் பல இடங்களில் கடிந்து கொண்டார், அதை அவர் அருவருக்கிறார், வெறுக்கிறார்னு சொல்லப்பட காரணம், வாஸ் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் பார்க்கிறவை பார்க்கிற நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற எவ்வளவு தூரமாக ஆண்டிருக்கிறதோ இவ்வளவு இந்த காரியங்கள் நாங்கள் காண்கிறவை காணப்படாதவைகள் அனைத்து வஸ்துக்களும் உருவாக்கின இந்த சர்வ வல்லமையுள்ள இந்த பிரம்மாண்டமுள்ள தேவன், இந்த விஞ்ஞானங்களை உருவாக்கின தேவன், சகலவற்றை எது என்றாலும் அவர் காண்கிறவை, நாங்கள் காண்கிற யாவும் க கடவுளால் உண்டாக்கப்பட்டவைகள். இவைகளில் ஏதாவது ஒன்றை நாங்கள் அவர் உருவாக்கப்பட்ட ஒரு சிருஷ்டியை நாங்கள் கொண்டது வானத்திலாவது பூமியிலாவது பூமி சமுத்திரத்திலாவது இருக்கிற ஏதாவது ஒரு காரிய ஒரு பொருளையோ அதன் சாயலையோ நாங்கள் எமது கையால் செய்து நாங்கள் வைத்து அதை வணங்கும் பொழுது கல்லாக இருக்கலாம், கட்டையாக இருக்கலாம், மிக்க சிலைகளாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், பாம்பாக இருக்கலாம், பல்லியாக இருக்கலாம், மனுஷனாக கூடிய இருக்கலாம், எந்த மிருகங்களாகவும் இருக்கலாம். ஆனால் இவைகளில் ஏதாவது நாங்கள் வைத்து வழிபடும் பொழுது கடவுள் அதை குறித்து எரிச்சல் அடைகிறார் என்று சொல்லி, நான் எரிச்சலிந்தவன் என்று சொல்லப்படுகிறது. அவர் அதை அதுக்கு நியாயமும் தீர்ப்பார். ஆகவே அதை குறித்து கவனமாயிருங்கள். விக்கிரகாராதனை பரிசுத்த வேதாகமத்துக்கு தேவனை பொறுத்தமட்டில் பாவமான காரியம். பில்லிசூனியம், நாள் நட்சத்திரம் பார்ப்பது, அஞ்சனம் பார்ப்பது, கைரேகை பார்ப்பது, சாத்திரங்கள் பார்ப்பது, இவைகள் எல்லாம் சாத்திரம் பார்த்து நாள் குறித்து அதன்படி நடக்கிற காரியங்கள் எல்லாம் வந்து கடவுளால் உண்டாக்க, கடவுளுக்கு எதிரான காரியங்கள், அது பாவமான காரியம். பகைகள், பகை, எல்லாருடையும் பகை, எங்கே பார்த்தாலும் பகை அவருடைய இருக்கிற காரியங்கள். விரோதங்கள், விரோதிக்கிறது, எல்லோரையும் பாய்த்து கொள்வது, விரோதித்து கொண்டு போறது. வைராக்கியங்கள், மறக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன், சாவுக்கும் வரக்கூடாது, இப்படியான ம மன்னிக்காத தன்மையுடையவர்கள், அதாவது வைராக்கியங்கள். கோபங்கள், ஒருத்தருடையும் சந்தோஷமா இருக்க முடியாது, கோபங்கள், எல்லாரோடையும் கோவிக்கிறது தன்மைகள். சண்டைகள், சண்டை சச்சரவுகளை உண்டாக்குறது காரியங்கள். பிரிவினைகள், பிரிவினைகள், இப்போ ஆக்களை குடும்பங்களை சிதைச்சு விடுறது, பிரிவினைகளை உண்டாக்குறது, பிரிவினையான சிந்தனைகள், எப்பொழுதும் சேர்ந்து போகாத தன்மைகள், பிரிவினை. மார்க்க பேதங்கள், மார்க்கம் தேவையில்லாத மாதத்து மதத்து ம ரிலிஜன் ரீதியான போராட தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லை. ஒரு கிறிஸ்தவர்களே தேவையிடங்கள் தேவையில்லாத நேரங்களில் தேவையற்ற இடங்களில் வாக்குவாதப்படுறது வேதத்தின்படி குற்றம். ஆகவே மார்க்க வேதங்கள், அது மதவாதிகளே இந்த வா மத மார்க்க வேதங்களுக்கு தங்களை அடிமைப்படுத்திக் கொள்கிறார்கள். இது வெறுமனே இது மார்க்க பேதங்கள், தேவையற்ற காரியங்களுக்காக தேவையில்லாமல் வாதாடுவது இது மார்க்க பேதங்களாக இருக்கிறது. சமயத்துக்காக மதத்துக்கான இது மதவாதிகள் தான் மார்க்க பேதம், அந்த ம மதத்துக்காக போ இது பண்ண கன கன இடங்களில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மதத்துக்காக சண்டை பிடிப்பார்கள். இது கல என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் நான் பல இடத்தில் நான் பார்த்திருக்கிறேன். கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் மதத்துக்காக அவர்கள் அதுக்காக சண்டை பிடிப்பார்கள். ஆகவே இந்தப்படியான இடங்களை விட்டு நாங்கள் விலக விலத்தி கொள்ள வேண்டும். ஆகவே மார்க்க பேதங்கள், பொறாமைகள், பொறாமை, மற்றவனை வளர்ச்சியில் பொறாமை. வளர்ச்சி வந்தது நம்முடைய கையில் நம்முடைய வளர்ச்சி உண்டது. நாங்கள் நம்முடைய வளர்ச்சியை பார்த்து நாங்கள் முன்னேற வேண்டுமே தவிர மற்றவன் வளர்ச்சியை பார்த்து நாங்கள் எரிச்சல் படவோ பொறாமை கொள்ளவோ கூடாது. அதில் ஜாக்கிரதைகள், பாவமான காரியம். கொலைகள், கொலை செய்வது பாவம். வெறி, வெறிகள், களியாட்டுகள், வெறித்தனம், குடித்து வெறித்து செய்வது நாம் நாங்கள் செய்யாத காரியம் அல்ல, எல்லாரும் செய்த காரியங்கள் தான். ஆனால் இவைகள் இவைகள் பாவமான காரியங்கள். அவைகள் எடுத்து நாங்கள் திரும்ப வேண்டும். அது பாவமான காரியம். களியாட்டுகள், களியாட்டுகள், கிளப்பிங், சில இதுகளில் போட்டு த ட்ரிங்குகள் எடுத்து போட்டு நாங்கள் தலகுலா டான்ஸுகள் ஆடுவது. எனவே இவைகள் எல்லாம் களியாட்டுகளோடு சம்பந்தப்பட்டது, இது பாவமான காரியங்கள். முதலான ஸோ இவை இந்த காரியங்களை விட்டு நாங்கள் விலத்தோணும். இவை இப்படியான காரியங்கள் மாமிசத்துக்குரிய காரியங்கள், வெளியரங்கமான காரியங்களாய் இருக்கிறது. ஆகவே முதலானவைகளை முதலான இவைகளே இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. ஆகவே இந்த இந்த மாமிசத்தின் கிரியைகளை நிறைவேற்றுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த இடத்துக்கு நாங்கள் இந்த காரியத்தில் ஒரு ஒரு காரியத்திலாவது நாங்கள் த நாங்கள் அதில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்போமானால் தேவனுடைய ராஜ்யத்தை நித்தியமான வாழ்க்கையை சுதந்திரிகள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த மாமிசத்துக்குரிய காரியம், ஆவிக்குரிய காரியம், ஆவிக்குரிய காரியம், ஆவிக்குரிய மனுஷன் எப்படி செய்கிறான் என்று பார்ப்போம். ஆவிக்குரிய மனுஷனும் ஆவியின் கனியோ அன்பு. அன்பு எல்லா இடத்திலும் அன்பு. அன்பு இருந்தால் எல்லாவற்றையும் மறக்கும், அன்பு சகித்து கொள்ளும். ஆகவே அன்பு வந்து எல்லா காரியங்களும் வைராக்கியம் வைக்காது, பிரிவினைகளை பேசாது, அப்படி எந்த காரியம் சண்டைகளை உருவாக்குறது, பிரிவினைகளை இருக்காது, மார்க்க மார்க்கபேதங்கள் வராது. ஆகவே இது வந்து ஆவிக்குரிய காரியங்கள். ஆவிக்குரிய கனியோ அன்பு, கனியோ அன்பு, சந்தோஷம். எப்பொழுதும் சந்தோஷமா இரு. துன்ப நேரத்திலும் கஷ்டமான நேரத்திலும் சந்தோஷமாக இருக்க கூடிய ஒரு தயவு ஆவிக்குரிய மனுஷனுக்கு உண்டு. ஆவிக்குரிய கனியாக இருக்கிறது. சமாதானமாக இருக்க பழகுவோம். எங்க இடத்திலும் எந்த நேரத்திலும் எந்த இக்கட்டுகளிலும் சமாதானம், எந்த விதமான ஆட்கள் தந்தர தொந்தரவு தந்தாலும் எந்த அந்த இடத்திலும் சந்தோஷமாக இருக்க கூடிய ஒரு ஒரு வல்லமையை அந்த ஆவிக்குரிய மனுஷன் பெற்றுக்கொள்கிறான். சமாதானம், நீடிய பொறுமை. எவ்வளவுதான் மற்றவர்கள் தேவையற்ற பேச்சுக்களை பேசினாலும் பொறுமை காத்து பொறுமை பொறுமை கொண்டவர்களாக, பொறுமை கொள்ளக்கூடியவர்களாக ஆவிக்குரிய மனுஷன் செயற்படுகிறான். தயவு, தயவு காற்றுறது. நற்குணம், நற்குணம் உள்ளவனாக இருப்பான். விசுவாசம், விசுவாசம் உள்ளவனாய் இருப்பான். சாந்தம் உள்ளவனாய் இருப்பான். இச்சையடக்கம் உள்ளவனாய் இருப்பான். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான இப்படி விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அதாவது கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தின் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். அதே கிறிஸ்துவின் உள்ளவர்களாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது இலகுவான காரியம் அல்ல. மாமிசத்துக்குரிய காரியத்தை நாங்கள் வைத்திருப்போம் என்றால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவது இலகுவான காரியம் அல்ல. இயேசுவை பின்பற்ற வேணுமாக இருந்தால் நாங்கள் ஆவிக்குரியவர்களாக நாங்கள் வெளிப்பட வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆவிக்குரிய மனுஷனாக நாங்கள் மாற்றப்பட்டாலே நாங்கள் உண்மையாக தேவன் உண்மையான தேவனையும் இந்த வான மண்டல வானம் அண்ட சராசரங்களை உருவாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனை நாங்கள் பின்பற்ற வேண்டுமானால் இந்த நாங்கள் ஆவிக்குரிய மனுஷனாக நாங்கள் நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். அல்லாவிட்டால் நம் மாமிசத்தோடு இருந்து நாங்கள் தேவனிடத்தை தரிசிக்க முடியாது. தேவன் மகா பரிசுத்தம் நிறைந்தவர். அவர் அவர் பரிசுத்தம் உள்ளவர்களாய் அவர் பரிசுத்தமாக இருப்பது போல் அவர் தமது பிள்ளைகளையும் பரிசுத்தமாக உள்ளவர்களாக இருக்கும்படியாகவே அவர் விரும்புகிறார். ஆகவே இந்த தேவ புத்திரர்கள் இந்த காரியத்தில் மாமிசத்துக்குரிய மாமிசத்துக்குரிய மா மாமிசத்துக்குரிய காரியங்களை நிறைவேற்றாமல் ஆவிக்குரியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஸோ ஆவிக்குரியவர்கள் மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய மனுஷன், ஒரு மனுஷன் ஒரு ஒரு மனுஷன் ஆவிக்குரியவனாக மாற்றப்பட்டு எப்படிப்பட்டவன் அவன் வாழ வாழப் போகிறான் என்று இதை பார்க்கிறோம். அவன் ஒரு புத்திர சுவீகாரத்தை, அதாவது புத்திரர் தேவ புத்திரன் என்று அழைக்கப்படுகிற தன்மை எப்பொழுது அவன் வருகிறது என்றால், ரோமர் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது பதினாலு வசனங்களில் சொல்லப்படுகிறது, மாமிசத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். மாமிசம், அதாவது மாமிசம் என்றது உலக வாழ்க்கை, உலக வாழ்க்கையை குறிக்கிறது. இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் அதிலே நாங்கள் ஆவிக்குரிய மனுஷனை நாங்கள் தேடாமல் இருப்போமானால், உலக மாமிசத்துக்குரிய மனுஷத்தின் இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் தேடிக்கொண்டு போவோமா இருந்தால் நித்தியமான வாழ்க்கைக்கு நாங்கள் நுழைய முடியாது. ஒரு மனுஷன் ஒரு உல உலகத்தில் பிறந்தால் அவன் மரிக்க வேண்டும். அவனுடைய மண் சரீரமானது மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டது. அந்த சரீரம் மண்ணுக்கு திரும்ப வேண்டும். ஆனால் ஆவியும் ஆத்துமாவோ முடிவில்லாத வாழ்க்கையை நோக்கி செல்லப்போகிறது. அது வேதாகமத்தில் மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. ஒரு மனுஷன் இறக்கும் பொழுது அவனுடைய ம சரீரமானது அவனுடைய கூடாரம், அதாவது வெளி வெளியரங்கமாக இருக்கிற மண் சரீரமானது கூடாரம், அது மண்ணுக்கு திரும்ப வேண்டும். அது மண்ணுக்கு மண்ணு மண்ணாகவே மண்ணுக்கு போய் மண்ணிலிருந்து வந்து மண்ணுக்காகவே திரும்பிடும். ஆனால் ஒரு ஆத் ஒரு ஆவிக்குரிய மனுஷனும் நித்தியமான வாழ்க்கைக்கு அவன் செல்ல வேண்டுமாக இருந்தால், பரலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கையை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷன் மாமிசத்துக்குரிய வாழ்க்கையை நிறைவேற்றுவானாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை முடிவில்லாத நரகத்தை நோக்கி செல்லும். ஆகவே மாமிசத்தின்படி நீங்கள் பிழைப்பீர்கள்னா சாவீர்கள். அதாவது இங்கே கொடுக்கிற சாவீர்கள் என்றது இரண்டாவது மரணத்தை குறிக்கிறது. இரண்டாவது மரணம் என்பது நாங்கள் மாமிசத்தில் நாங்கள் மரிப்போமானால் மாற்றம் இல்லாதவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கை வாழாமல் மாமிசத்துக்குரிய வாழ்க்கையிலேயே, இந்த உலக வாழ்க்கையிலே, இந்த உலகத்தின் இச்சையிலே நாங்கள் இழுப்புண்டவர்களாக, சொத்து சேர்ப்பவர்களாக, இந்த உலகத்தின் எல்லா காரியங்களிலும் நாங்கள் முழுமையாக நம்மை ஈடுபடுத்தி கொண்டவர்களாக நாங்கள் வாழ்வோமான இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை வந்து நம்முடைய மண் சரீரம் மண்ணுக்கு திரும்பி நம்முடைய நம்முடைய ஆவியும் ஆத்துமாவோ நம்முடைய ஆத்துமாவோ நிச்சயமாக நரகத்துக்கு செல்லும். அந்த முடிவில்லாத நரக வாழ்க்கைக்கு அது செல்லும். மேலும் இவர்கள் அதாவது சரீரத்தின் செய்கைகள் அழிப்பினால் பிழைப்பார்கள். சரீரத்தின் செய்கைகளை அழித்தால், அதாவது மாமிசத்துக்குரிய காரியங்களை நாங்கள் அழிப்போமானால் அது அது இந்த முடிவு வந்து நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் இருப்போம். அவை நம்முடைய விடுத நம்முடைய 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 காரியம் எங்கே என சொல்லுகிறது என்றால் அது பரலோக ராஜ்யத்தை குறிய முடிவில்லாத வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், நானே சத்தியம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன எம்முடைய கர்த்தராம் இயேசு கிறிஸ்துவின் அவர் எமக்காக தயார்படுத்தியிருக்கிற ஸ்தலத்துக்குள் நாங்கள் கடந்து செல்வோம். ஆகவே பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனின் புத்திரர்கள் எனப்படுகிறார்கள். எவர்கள் தேவன், ஒரு மனுஷன் ஒரு ஆவிக்குரிய மனுஷனாக மாற்றப்பட்டு அந்த ஆவிக்குரிய மனுஷன் அவருடைய அந்த ஆவி தேவனுடைய ஆவியினால் வழிநடத்தப்படும் பொழுதே அவன் தேவனின் தேவ புத்திரர்கள் என வெளிப்படுகிறார்கள். ஆகவே இந்த இப்படிப்பட்ட ஒரு சந்ததியையே கடவுள் வந்து இந்த உலகத்தில் தம்முடைய தாம் படைத்த மனிதர்களிடத்தில் எதிர்பார்த்தார். மனிதன் சுய சிந்தனை உள்ளவனாய் இருக்கிறான். அவன் சுயமாக அவனுக்கு அவனுக்கு ஒரு சித்தம் ஒன்று இருக்கிறது. அதை அவர் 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 பறிக்கவில்லை. அவர் நாங்கள் எப்படிப்பட்ட சித்தத்தில் நாங்கள் வேணும் வாழ வேண்டும் என்றதை நாங்கள் முடிவெடுக்கிறதுக்கு உரிமை எங்கள் தந்திருக்கிறார். ஆனால் முடிவோ சரியான இலக்கை நோக்கி நகருகிறதா என்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆவியும் சரி ஆவியும் மா மாமிசமும் மாமிச மாமிசமும் ஆவியுமோ நேர் எதிர் திசையில் செல்கிற காரியங்கள். ஆகவே நாங்கள் இதில் ஒன்றை மட்டுமே நாங்கள் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதை நான் இந்த இடத்தில் நான் உங்களுக்கு சொல்லி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படியே இந்த பூமி, அதாவது பூமி மட்டுமல்ல, சிருஷ்டியானது தேவ புத்திரர்கள் வெளிப்படுவதற்காக அவைகள் அவர் அவைகள் அதாவது மேலும் தேவனுடைய புத்திரர்கள் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது. ரோமர் எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அது என்னவென்றால், சிருஷ்டியானது ஆவிக்குரிய அடிப்ப அடிமைத்தனத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனம் பெற்றுக்கொள்ளும் என்கின்ற நம்பிக்கையோடே அந்த சிருஷ்டியானது சுய இஷ்ட இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவருக்கு கீழ்ப்படுத்தினவரினாலே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய ஆமாம் ஒரு ஒரு புத்திர புத்திர தேவ புத்திரர்கள் வெளிப்படும்படியாக இந்த சிருஷ்டி பிரஸ் பிரசவ வேதனைப்படுகிறது. ஆகவே நாங்கள் உண்மையாக நாங்கள் இந்த காலங்களில் நாங்கள் இருக்கிற காலம் பொல்லாத காலமாக இருக்கிறது. நம்முடைய மாமிச வாழ்க்கை, நாங்கள் எமது வாழ்க்கையை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறோமா அல்லது மாமிசத்துக்குரிய வாழ்க்கை வாழ்கிறோமா? மாமிசத்துக்குரிய வாழ்க்கை நாங்கள் வாழ்வோமானால் நிச்சயமான நித்தியமான இருளான நரக வாழ்க்கையை நோக்கி நம்முடைய நம்முடைய வாழ்க்கை செல்லும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நாங்கள் வாழ்வோமானால் நித்தியம் நித்தியமாக வாழ இருப்ப செல்லப்போகிற பரலோக ராஜ்யத்தை பரலோக ராஜ்யத்தை நோக்கி நம்முடைய ஆ நம்முடைய ஆத்துமா செல்லும். ஸோ இந்த இடத்தில் நீங்கள் இதை நீங்கள் அலசி ஆராய்ந்து உங்களுக்குள்ளே நீங்கள் இதை நீங்கள் கடவுள் சன்னிதானத்தில் நீங்கள் இதை கேட்டு இந்த இடத்தில் நீங்கள் பலன் பெறும்படியாக ஜெபிக்கிற அந்த வார்த்தையை நீங்கள் நீங்கள் கை கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் ஒருவரே உங்களுக்கு விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். அவர் ஒருவரே எமக்காய் போய் தேற்றவாளனை அனுப்பி நம்முடைய ஆவியை வழிநடத்த எமக்காக ஒரு தேற்றவாளனை இந்த உலகத்துக்கு தந்துக்கிறார். ரெண்டாயிரம் வருடமாக உம்மை வழிநடத்த உமக்கான ஒரு ஆவியானவர் நம்முடைய ஆவியை அணு அனுதினம் வழிநடத்த உமக்காக வேண்டுதல் செய்து நம்முடைய ஆவியை வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டிருக்கிறார். அவருக்கு அவர் அவர் உங்களுக்கு வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவ தேவனாம் இரட்சகராம் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆவியானவர் தானே உங்களை வழி நடத்துவார், உங்களுடைய ஆவியை வழி நடத்துவார். நீங்கள் மாமிசத்து கிரிகளை வென்றவர்களாக, ஆவி ஆவியின் கிரிகளை நிறைவேற்றுகிறவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்றது என்னுடைய விருப்ப விருப்பமாக இருக்கிறது. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.